கிருபாசனம் என்ற ஒரு தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை இன்று உங்கள் மத்தியிலே அடிமை பிரசங்கிக்க நான் விரும்புகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பசும் பொன்னினாலே கிருபாசனத்தை பண்ணுவாயாக. அது 2.5 முழ நீளமும் 1.5 முழ அகலமுமாய் இருக்க கடவது.
தொடர்ந்து 21, 22 வசனங்கள்.
கிருபாசனத்தை பெட்டியின் மீதில் வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக. அங்கே நான் உன்னை சந்திப்பேன். கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் 2 கேருபீன்களின் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்கப் போகிறவைகளை எல்லாம் உன்னோடே சொல்லுவேன்.
யாத்ராகமம் 25:17 சொல்லுகிறது, சுத்தமான பொன்னினாலே கிருபாசனத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று தேவன் மோசேயை பார்த்து சொல்லுகிறார். அடுத்து சொல்லுகிறார், அந்த கிருபாசனத்தை உடன்படிக்கை பெட்டியின் மீது நீ வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே நான் கொடுக்கும் சாட்சி பிரமாணம் 10 கற்பனையை நீ அதற்குள்ளே வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து மோசேயை பார்த்து சொல்லுகிறார், அந்த இடத்துல தான் நான் உன்னை சந்திப்பேன், சந்தித்து நான் உன்னோடு கூட பேசுவேன் என்று மோசேயை பார்த்து சொல்லுகிறார். இந்த 3 வசனத்திலே கிருபாசனம், உடன்படிக்கை பெட்டி, 10 கற்பனை, அந்த இடத்தில் தேவன் மனிதர்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு இடம் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகின்ற போது அந்த எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்களிலே அங்கே சொல்லிவிட்டு அவர் அப்படி அந்த கிருபாசனத்தை டச் பண்ணும் போது இதை குறித்து நான் இப்பொழுது விவரமாக என்னால் சொல்ல முடியாது என்று அதை அப்படியே விட்டு விட்டு போவதை நாம் பார்க்கிறோம். கிருபாசனம் என்றால் மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து தான் கிருபாசனம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கிருபாசனம் ஒரு இடம் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அந்த இடத்தில் தான் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையில் உள்ள பிரச்சனை சமாதானப்படுத்தப்படுகிறது. மனிதனுக்கும் தேவனுக்கும் என்ன பிரச்சனை? மனிதனை என் தேவன் சிருஷ்டித்தார். மனிதன் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், தேவ மகிமையை உடையவனாய் வாழ வேண்டும், பூமியிலே ஒரு நீதிமானாய் வாழ வேண்டும். இதற்காகத்தான் என் தேவன் மனிதனை சிருஷ்டித்தார். ஆனால் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் நியாய பிரமாணத்தை மீறின போது அவன் பாவம் செய்தவனாய் காணப்பட்டான், அவன் அக்கிரமம் செய்தவனாய் காணப்பட்டான். மனிதன் பாவம் செய்து விட்டான். ஒரு புறத்தில் தேவனுக்கு எரிச்சல், ஒரு புறத்தில் தேவனுக்கு ஒரு பெரிய கோபம். நான் உண்டு பண்ணியிருந்த மனிதன் பாவத்தில் விழுந்து விட்டானே, நான் என்ன நோக்கத்திற்காக மனிதனை சிருஷ்டித்தேன் என்பதை இந்த மனிதன் புரிந்து கொள்ளாமல் அக்கிரமத்தில் விழுந்து விட்டானே, மிகப்பெரிய ஒரு எரிச்சல். அப்ப ஒரு புறம் பாவியான மனிதன், இன்னொரு புறம் கோபத்தால் நிறையப்பட்ட தேவன். இந்த இடத்துலதான் ரெண்டு பேருக்கும் நடுவில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபாசனமாக இருந்து அந்த ரெண்டு பேருடைய பிரச்சனையை தீர்த்து சமாதானப்படுத்தி மனுஷனை தேவனோடு ஒப்புரவாக்கக்கூடிய ஒரு உன்னதமான இடம்தான் கிருபாசனம். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. சாத்தான் மனிதனை பாவம் செய்ய தூண்டினான். தேவனை விட்டு மனுஷன் தூரமாக விலக நேரிட்டது. தேவனிடத்திலே மனிதன் நெருங்க முடியவில்லை. எப்படியாவது பாவத்தை மன்னித்து தேவனோடு கூட ஐக்கியப்படுத்த வேண்டும் என்று என் தேவன் மாம்சத்தில் கிருபாசனமாக வெளிப்பட்டு தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தராய் அதிலே உட்கார்ந்து மனுக்குலத்தினுடைய பாவத்தை மன்னித்து அந்த மனுக்குலத்தை அப்படியே தேவனோடு ஐக்கியப்படுத்தின இடம்தான் கிருபாசனம். கிருபாசனத்தை பற்றி நாம் பேசுகின்ற போது பழைய உடன்படிக்கையை பற்றி நாம் நினைவு கூர்ந்தால் மட்டுமே அந்த கிருபாசனத்தினுடைய முழுமையான ஒரு காரியம் நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். என் அன்புக்குரியவர்களே, நியாயப்பிரமாணம் தான் பழைய உடன்படிக்கை. அதை அந்த மோசேயினுடைய சபையாரால் பின்பற்ற முடியவில்லை. அந்த 10 கற்பனைக்கு ஒத்து அவர்களால் போக முடியவில்லை. வேதம் சொல்லுகிறது, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு அழைத்து வந்த ஜனங்கள் வனாந்தரத்திலே செத்து மடிந்தார்கள். எகிப்தில இருந்து புறப்பட்டு வந்தார்களே ரெண்டே ரெண்டு பேர், யோசுவா, காலேப். அந்த ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லாரும் வனாந்தரத்திலே செத்து மடிந்தார்கள். அந்த 40 ஆண்டு காலத்தில் வனாந்தரத்தில் பிள்ளைகளை பெற்றெடுத்தார்களே, அந்த பிள்ளைகள் மட்டுமே கானானுக்குள்ளே பிரவேசித்தார்கள் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அந்த நியாய பிரமாண ஊழியம் விசுவாச பிள்ளைகளை மட்டும் விட்டு வைக்கவில்லை. நியாய பிரமாணத்தை சொல்லி ஊழியம் செய்த மோசேயும் கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியவில்லை. என் தேவன் சொன்னார், கண்களினால் பார்த்துக்கொள், நீ கானானுக்குள் பிரவேசிக்க முடியாது என்று மோசேயை பார்த்து சொன்னார். வார்த்தையை கேட்கிற அன்புக்குரிய தேவஜனமே, 10 கற்பனையை நியாய பிரமாணத்தை ஒருவராலும் பின்பற்ற முடியாது. ஒரு நியாய பிரமாணத்தை பின்பற்றாமல் போனாலும் 10 நியாய பிரமாணத்தையும் நாம் பின்பற்றாமல் போய்விட்டோம் என்று பரிசுத்த வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. முதலாவது உடன்படிக்கை விசுவாச பிள்ளைகளை கானானுக்குள் அழைத்துச் செல்வதற்கு பதிலாக அது வனாந்தரத்திலே செத்து மடியும்படியாய் அந்த முதலாவது உடன்படிக்கை அது கொண்டு வந்து விட்டது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படியானால் நியாயப்பிரமாணம் தப்பா? நியாயப்பிரமாணம் மோசமானதா? நியாயப்பிரமாணம் பரிசுத்தமானது. நியாயப்பிரமாணம் நீதியானது. நியாயப்பிரமாணம் ஒரு மனிதனை நீதிமானாக்குகிறது. நியாயப்பிரமாணம் ஒரு மனிதனை தேவ மகிமைக்குள்ளாக கொண்டு வருகிறது. நியாயப்பிரமாணம் நல்லது. ஆனால் நியாயப்பிரமாணத்தை ஒரு மனிதனும் பின்பற்ற முடியாது, அதை நிறைவேற்ற முடியாது என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது பவுலை உங்க கண்ணுக்கு முன்பதாக நிறுத்துகிறேன். நியாய பிரமாணத்தை குறித்து 10 கற்பனையை குறித்து பவுல் என்ன சொல்லுகிறார் என்று நாம் பார்ப்போம். ரோமர் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தினுடைய பின்பாகத்திலிருந்து 10வது வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால்
நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால்
பாவம் செத்ததாய் இருக்குமே.
பாவம் செத்ததாயிருக்குமே.
முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது
முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் நான் இருந்தபோது நான் ஜீவனை உடையவனாய் இருந்தேன்.
நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்தபோது
நியாயப்பிரமாணம் இந்த உலகத்திலே வந்தபோது பாவத்துக்கு உயிர் வந்து விட்டது, நான் மரித்து போனேன்.
பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன். இப்படி இருக்க ஜீவனுக்கு ஏதுவான கற்பனையே
இப்படி இருக்க ஜீவனுக்கு ஏதுவான கற்பனையே எனக்கு மரணத்துக்கு ஏதுவாய் இருக்க கண்டேன் என்று ஒரு பிரதானமான ஊழியக்காரன் பவுலப்போஸ்தலன் தன்னை குறித்து இங்கே சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
எனக்கு மரணத்துக்கு ஏதுவாய்.
வார்த்தையை கேட்கிற அன்புக்குரிய தேவஜனமே, இன்னைக்கு ஆலயங்களிலே 10 கற்பனையை சொல்லி ஊழியம் செய்கிறோம். 10 கற்பனையை பின்பற்றுவோம் என்று நாம் ஆமென் போடுகிறோம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை குறித்து மிக எச்சரிக்கையாய் நீங்கள் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஒரு மனுஷன் கூட நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியாது. என் அன்புக்குரியவர்களே, இங்கே பவுல் என்ன சொல்லுகிறார்? நியாயப்பிரமாணம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் பாவம் நீ ஒண்ணு கிடையாது. நியாயப்பிரமாணம் நீ என் தேவன் இந்த உலகத்துக்கு தரலன்னா பாவமே இல்லையே, எந்த ஒரு பாவமும் கிடையாது. 9வது வசனத்துக்கு வாருங்கள். நியாயப்பிரமாணம் இல்லாத போது, நியாயப்பிரமாணம் ஒண்ணு ஆண்டவர் தராமல் இருந்தபோது அவன் சொல்றான், நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். என்ன ஜீவன்? பரிசுத்த ஆவி.
கிறிஸ்து. நியாயப்பிரமாணம் வந்தபோது பாவம் உயிர் கொண்டது. அந்த டைம்ல நான் செத்துட்டேங்கிறான். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. என் அன்புக்குரியவர்களே, நியாயப்பிரமாணம் இல்லாத போது ஜீவனுள்ளவனாயிருந்தேன். நியாயப்பிரமாணம் இந்த உலகத்துக்கு வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் செத்தவனாய்
மாறிவிட்டேன். பாருங்க, பரிசுத்த என்னை விட்டு போயிட்டார், ஜீவன் போயிட்டு நான் மரணத்துக்கு ஏதுவாய் இருக்கிறேன் என்று
பவுலப்போஸ்தலன் சொல்கிறார். 10வது வசனத்தில், இப்படி இருக்க ஜீவனுக்கு ஏதுவான கற்பனை, நீதிமானுக்கு ஏதுவான கற்பனை, பரிசுத்தத்துக்கு ஏதுவான கற்பனை எனக்கு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தது என்று அங்கே பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த உலகம் நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தை மீறின உடனே மனிதன் பாவத்திற்கு உள்பட்டு விடுகிறான். இதை ஆதாம் ஏவாளை கொண்டு உங்க மத்தியிலே அடிமை பேசலாம் என்று விரும்புகிறேன். என் தேவன் ஆதாமை சிருஷ்டித்தார். ஆதாம் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏவாளை அவர் உண்டு பண்ணி ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தில் வைத்திருக்கிறார். ஒரு கற்பனையும் கிடையாது. வேதம் சொல்லுகிறது நிர்வாணியா இருக்கிறாங்க.
அதை பற்றி அவங்களுக்கு எந்த அச்சமும் இல்ல, சந்தோஷமா இருக்கிறாங்க, மகிமையா இருக்கிறாங்க, வெளிப்படையா இருக்காங்க.
மகிமையா என் அன்புக்குரியவர்களே, என் தேவன் ஏதேன் தோட்டத்துக்குள்ளே ஒரு நியாய பிரமாணத்தை கொண்டு வந்தார். ஒரு கற்பனை அவர் கொண்டு வந்தார். அந்த கற்பனை என்ன என்றால், நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கக்கூடிய நன்மை தீமை அறியத்தக்க மரத்தினுடைய கனியை குறித்து எச்சரிக்கையாயிரு, அதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய் என்ற ஒரே ஒரு நியாயப்பிரமாணத்தை ஏதேன் தோட்டத்துக்குள்ளே என் தேவன் கொண்டு வந்தார். அந்த கற்பனை அவங்களால பாதுகாக்க முடியல. அந்த கற்பனையின் படி அவர்களால் நடக்க முடியல. என் அன்புக்குரியவர்களே, அந்த கற்பனையை மீறாங்க. சரீரத்தில் இருந்த மகிமையின் வஸ்திரம் கலந்து போகிறது. சரீரத்தில் இருந்த பரிசுத்தம் புறப்பட்டு போகிறது. சரீரத்தில் இருந்த நீதி புறப்பட்டு போகிறது. தேவ மகிமை அவனை விட்டு எடுபட்டு போகிறது. அத்தி இலையை பறித்து தனக்கு வஸ்திரத்தை உண்டு பண்ணி தேவனுக்கு அவன் ஒளிந்து ஒரு பாவியான மனுஷனாய் உலகத்துக்கே, உலகத்துள்ள அத்தனை மனிதர்களுக்கும் மரணத்தை கொண்டு வந்த ஒரு மனுஷனாய் அவன் காணப்பட்டான். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்த. காரணம், நியாயப்பிரமாணம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்து விட்டார்கள். அந்த பாவம் கற்பனையை மீறினதினால், அவங்க பாவம் செய்தபடியினாலே அங்கே என்ன நடக்குது பாருங்கள். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துக்கு நீங்கள் வருவீர்கள் என்றால், தோட்டத்தை விட்டே ஆதாம் ஏவாளை துரத்துகிறார். என் சமூகத்தில் நிற்காத நீ, உன்னை நான் எதற்காக படைத்தேன்? இன்னைக்கு சாத்தானுக்கு கீழ்ப்படிந்து, இன்னைக்கு பாவத்துக்குள் விழுந்து, இன்னைக்கு இந்த உலகத்துக்குள்ள மரணத்தை நீ கொண்டு வந்து விட்டாய். நீ என் முன்ன நிற்காத நீ. என் அன்புக்குரியவர்களே, சமாதானத்தின் தேவன், அமைதியான தேவன், படைத்ததெல்லாம் நல்லது என்று கண்ட என் தேவன் மனிதனை தனது சாயலாக அவர் சிருஷ்டித்த போது அவருக்கு இருந்த சந்தோஷம் ஏராளம். அப்படி இருந்த தேவன் தான் படைத்த மனிதன் மீது அதிகமாக கோபம் கொண்டார். அதிகமான எரிச்சல் அங்கே வெளிப்படுகிறது. மனுஷனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர் துரத்தி விடுகிறார். தேவ சமூகத்தை விட்டு துரத்தி விடுகிறார். அப்படி துரத்தி விட்டு அவருடைய கோபத்தினாலே, மிகப்பெரிய எரிச்சலினாலே ஒரு 3 நிபந்தனையை பாவியான மனுஷனுக்கு என் தேவன் அங்கே வைக்கிறார். அது ஒன்று கெருபீன், என்னொன்று சுடரொளி, என்னொன்று பட்டயம். 3 நிபந்தனைகளை என் தேவன் அங்கே பாவியான மனிதனுக்கு வைத்துவிட்டு, இந்த 3 நிபந்தனைகளையும் நீ நிறைவேற்றி விட்டால் நீ என்னிடத்திலே நீ வரலாம், புதிய எருசலேமுக்குள்ளே நீ வரலாம், என்னோடு கூட நீ பேசலாம், ஐக்கியப்படலாம், நித்திய காலமாய் நீ என் கூட சந்தோஷமாய் வாழலாம் என்று என் தேவன் பாவியான மனுஷனுக்கு 3 நிபந்தனைகளை அவர் வைத்தார். அந்த 3 நிபந்தனை எதை குறிக்கிறது? நீ நீதிமானாகி நீ புதிய எருசலேமுக்குள்ளே வா, நீ பரிசுத்தவானாகி புதிய எருசலேமுக்குள்ளே வா, நீ தேவ மகிமையை உடையவனாய் உடையவளாய் நீ புதிய எருசலேமுக்குள்ளே வா என்று தேவன் அவருடைய கோபத்தினாலே பாவியான மனுஷனுக்கு 3 நிபந்தனையை என் கர்த்தர் வைத்தார்.
அவருக்கு இருந்த கோபம் இப்படி வெளிப்பட்டு விட்டது. அவருக்கு இருந்த எரிச்சல் இப்படி வெளிப்பட்டு விட்டது. தன்னுடைய திட்டத்தை மனுஷன் ஒன்றுமில்லாமல் மாற்றிவிட்டானே என்ற கோபத்திலே இந்த மூன்று நிபந்தனையும் வைத்து இந்த மூன்று நிபந்தனையும் நிறைவேற்றி விட்டு நீ என்னிடத்திலே வா என்று சொல்லி,
என் அன்புக்குரியவர்களே,
உங்களிடத்திலே கேட்கிறேன், எப்படி ஒரு பாவியான மனுஷன் தன் சுயமாக நீதிமானாக முடியும்?
எப்படி பாவியாகிய மனுஷன் தன் சுயமாக பரிசுத்தவானாக முடியும்? நடக்காது. ஒரு மனுஷன் அவன் நினைச்சு நீதிமானாக முடியாது. ஒரு மனுஷன் அவன் நினைத்து பரிசுத்தவானாய் மாற முடியாது. ஒரு மனுஷன் தன் சுயத்தினால் தேவ மகிமையை பெற்றுக் கொள்ள முடியாது. மனுஷனால் முடியாது என்று கண்ட அந்த தேவன், அந்த ஆவிக்குரிய தேவன், அந்த அக்கினிமயமான தேவன் மனுஷர்கள் பார்க்கும்படியாய் ஒரு மனித சரீரத்தை பெற்றுக் கொண்டு இயேசு என்ற பெயரில் அவர் அந்த பூமிக்கு வந்தார். வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் 1:14 சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் ஒரு கிருபாசனமாய், ஒரு கிருபாசனத்தின் அதிபதியாய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். கைகளை தட்டி கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்துங்க. என் அன்புக்குரியவர்களை, கிருபாசனத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு திசை பாவியான மனிதன், இன்னொரு திசை சர்வ வல்லமுள்ள தேவன். ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை தீர்க்கணும். ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை என்ன? மனிதன் செய்த பாவம். அந்த பாவத்தை நீக்கணும், அந்த பாவத்தை மன்னிக்கணும். மனுஷனுக்கு என் தேவன் நியமித்த மூன்று நிபந்தனைகள்: மனுஷனை நீதிமானாக்கணும், மனுஷனை பரிசுத்தவானாக்கணும், மனுஷனை தேவ மகிமை உடையவனாக்கணும். அதற்காக சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒரு மனித சரீரத்திலே கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய், கிருபாசனத்தின் அதிபதியாய், கிருபாசனமாய் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் அவர் வந்து உட்கார்ந்து கொண்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. தேவன் போட்ட நிபந்தனையை மனிதன் நிறைவேற்றுவதற்கு மனிதன் முயற்சி செய்வதற்கு பதிலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு தேவாட்டுக்குட்டியாய். அந்த ஆட்டுக்குட்டி எப்படி குட்டி தெரியுமா? புறாவை உடைய, பரிசுத்தாவியை உடைய, ஜீவனை உடைய ஒரு ஆட்டுக்குட்டியாய் இயேசு இந்த உலகத்திலே அவர் வெளிப்பட்டார். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 29 வாசிக்க கேட்போம்.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்றான்.
யோவான் 1ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவைப் போல வானத்தில் இருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன்.
மனிதனுடைய பாவத்தை எடுத்து போட வேண்டும். மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு இடைநிலை, ஒரு மத்தியஸ்தர் ஒருவர் தேவை.
அந்த மத்தியஸ்தர் தான் கிருபாசனம் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அந்த கிருபையை உடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எப்படி வந்தார் என்றால், மனிதனுடைய பாவத்தை எடுத்து போடுவதற்கு அவர் எப்படி வந்தார் என்றால், ஒரு ஆட்டுக்குட்டியாக வந்தார். அது ஒரு புறாவை உடைய ஒரு ஆட்டுக்குட்டியாக அவர் வந்தார். கைகளை தட்டி. எதற்கு அவர் ஆட்டுக்குட்டி? அவர் ஒரு மத்தியஸ்தர். தேவன் மனிதர்களுக்கு மூன்று நிபந்தனைகளை வைத்திருக்கிறார். ஒன்று தேவ மகிமை, இன்னொன்று பரிசுத்த, இன்னொன்று நீதி. இந்த மூன்று தகுதியையும் மனுஷன் பெற்றுக்கொள்ள வேண்டும். மனுஷனால முடியாது. மனுஷனால் முடியாத அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்குத்தான் இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக, புறாவை உடைய ஆட்டுக்குட்டியாக அவர் அந்த பூமிக்கு வந்தார். ஆட்டுக்குட்டியினுடைய வேலை என்ன? மனிதனுடைய சரீரத்தில் இருக்கிற பாவத்தை வெளியே தூக்கி போடுவது ஆட்டுக்குட்டியினுடைய வேலை. புறாவினுடைய வேலை என்ன? தூரத்தில் விலகி நிற்கக்கூடிய தேவனை அப்படியே இழுத்துக் கொண்டு வந்து மனுஷனுக்குள் வைப்பதுதான் புறாவினுடைய வேலை.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் அன்புக்குரிய என் தேவ ஜனமே, பாருங்கள், ஒரு கிருபாசனம், ஒரு எரிச்சல் உள்ள தேவனை பாவியான ஒரு மனிதனுக்கும் நடுவில் உட்கார்ந்திருந்து அந்த மனுஷனுடைய பாவத்தை எடுத்து அப்புறப்படுத்தி அவனுக்குள்ளே மூன்று நிபந்தனைகளையும் நிறைவேற்ற வைத்து அப்படியே மனுஷனையும் தேவனையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு ஆசனம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் கிருபாசனம். இதை செய்வதற்கு
அவர் என்ன செய்தார் பாருங்கள். ஒரு கிருபாதார பலியாக அவர் சிலுவையிலே அறையப்பட்டார் என்று பரிசுத்த வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது.
இயேசு கிறிஸ்து ஒரு கிருபாதார பலி. அந்த ஆட்டுக்குட்டி அங்கே கொல்லப்படுகிறது, அந்த கிருபாசனம் அங்கே கொல்லப்படுகிறது. என்ன அர்த்தம்? இந்த பாவியான மனுஷனை தேவனோடு கூட இணைப்பதற்கு இயேசுவே தன்னையே தேவனுக்கு பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். பழைய உடன்படிக்கை தேவனையும் மனிதனையும் பிரித்தது. பழைய உடன்படிக்கை கானானுக்குள்ள ஒரு மனுஷனையும் கொண்டு சேர்க்க முடியல.
10 கற்பனை விசுவாசிகளை கொன்று குவித்தது. என் அன்புக்குரியவர்களே, அடுத்து அதே தேவன்
மனுஷனாக்க பூமிக்கு கடந்து தன்னையே கிருபாதார பலியாக அங்கே தேவனுக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய இரத்தத்தினாலே ஒரு புதிய உடன்படிக்கையை அவர் அங்கே ஏற்படுத்துகிறார்.
வந்து
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்கு உரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது.
எப்படி உடன்படிக்கை பண்றார் பாத்தீங்களா? கிருபாதார பலியாக தன்னையே அங்கே தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தன் ரத்தத்தில் அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். தன் ரத்தத்தில். அப்ப இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சிந்தப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தப்பட்ட உடனே அவர் அங்கே மரிக்க வேண்டும்.
அப்ப மரணம் ரத்தம் சிந்துதல். மனசுல வச்சுடுங்க. ரத்தமுடைய சரீரத்தை விட்டு பிரிந்த உடனே சரீரம் மரணம், மரணம் ரத்தம், மரணம் ஜீவன், மரணம் ஞான ஸ்நானம், ஜீவன் பரிசுத்தாவி. நீ மறுபடி பிறக்கணும், இயேசு கிறிஸ்துவோடு கூட மரிக்கணும், இயேசு கிறிஸ்துவோடு கூட நீ உயிர் தள்ளணும். பரலோக ராஜ்யத்துக்குள்ள சும்மா பிரவேசிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவின் மரணமாகிய அந்த ஞான ஸ்நானம் நம்ம சரீரத்தில் அச்சடையாளமாக இருக்கணும். இயேசுவின் ரத்தமாகிய ஜீவன் பரிசுத்தாவி நம்ம சரீரத்தில் சுமந்தவர்களாய் நாம இருக்கணும். இருந்தால் மட்டுமே என் அன்புக்குரியவர்களே புதிய எருசலேமுக்குள்ளே பிரவேசிக்க முடியும். அங்கே இருக்கிற உடன்படிக்கை பெட்டியோடு ஐக்கியப்பட முடியும். நித்திய காலமாய் அந்த தேவனோடு கூட நாம் வாழ முடியும் என்று பரிசுத்த வேதம் மிக தெளிவாக நமக்கு கற்றுத் தருகிறது.
தேவன் நியமித்த அந்த மூன்று நிபந்தனைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதம் என்ன சொல்லுகிறது? 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 9, 10, 11 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுயபுணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை.
இந்த ரெண்டு வசனமும் இப்ப ரெண்டு காரியத்தை கூட பேசிட்டு வந்திருக்கேன். பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். முதல் சொன்ன ரெண்டு வசனமும் பழைய உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கை என்னது? நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்தை மீறினா பாவம். அங்க பாருங்க, அது பழைய உடன்படிக்கை. மீறி அவ்வளவு பாவத்தில் இருக்கிறான். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள். அடுத்த கிருபை என்ன செய்திருக்கு பாருங்க.
மாம்சத்தில் வெளிப்பட்ட கிருபை, கிருபாசனம். இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார் பாருங்கள். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள், ஆயினும்
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். உங்களில் சிலர் பழைய உடன்படிக்கையின்படி இருந்தீர்கள். உங்களில் சிலர் பழைய உடன்படிக்கையாகிய நியாயப்பிரமாணத்தை மீறி பாவத்துக்கு உட்பட்டு இருந்தீர்கள். வஞ்சிக்கப்படாதிருங்கள். அந்த தேவ ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது.
பழைய பிரமாணத்தின்படி இருந்தால், 10 கற்பனையின்படி ஆராதித்தால், ஆமேன் போட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது, நடக்க. என் அன்புக்குரியவர்களே, ஆயினும் புதிய உடன்படிக்கைக்குள்ள நீ வரணும். கிருபாசனம் உனக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த கிருபைக்குள்ள நீ வரணும். அது என்ன சொல்லுகிறது? கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும்
தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்படு. நீ கழுவப்பட்டால் பரிசுத்தவான், நீ கழுவப்பட்டால் நீதிமான். பரம எருசலேமுக்குள்ளே நீ பிரவேசித்து விடலாம். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து.
என் அன்புக்குரிய தேவஜனமே, இந்த 1 கொரிந்தியர் 6:11 இதுவரைக்கும் நிறைவேற்றாமல் எத்தனை பேர் உங்களுடைய புதடியை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுட்டீங்களா?
பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? ஆட்டுக்குட்டியும் புறாவும் இணைந்த தேவன் நமக்குள்ள இருக்கிறாரா?
என் அன்புக்குரிய என் தேவஜனம், இதை நாம் நிறைவேற்றுகின்ற போது, இந்த வசனத்தை நாம் நிறைவேற்றுகின்ற போது, ஏதேன் தோட்டத்திலே ஆதாமையும் ஏவாளையும் துரத்திவிட்டு கெருபின்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளியையும் பட்டயத்தையும் வைத்து
ஜீவமார்க்கத்துக்குள் வராதபடி அடைத்து போட்டாரே, அந்த மூன்று நிபந்தனையும் நம்ம அப்படியே நிறைவேற்றிடலாம். நிறைவேற்றிட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய ஜீவ விருட்சம் புதிய எருசலேமுக்குள்ள இருக்கக்கூடிய உடன்படிக்கை பெட்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஐக்கியப்படலாம்.
இதுதான் கிருபை, இதுதான் கிருபாசனம். ரோமர் 3ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்.
எப்படி நீதிமான் பாருங்க, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்துட்டோம்.
நாம கிருபையினால, ஏசப்பானுடைய கிருபையினால இன்னைக்கு நீதிமானாயிருக்கிறோங்க. இது எத்தனை பெரிய காரியம் பாருங்க. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம், எபிரேயர் 2:8.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, தேவனுடைய ஈவு.
நம்ம காரியம் கிடையாது, இது தேவனுடைய ஈவு. 1 கொரிந்தியர் 6:11 நம்ம நிறைவேற்றினால் மட்டுமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பரிசுத்தனுடைய அபிஷேகத்தை பெற்றால் மட்டுமே, தேவனுடைய 3 கோரிக்கை, தேவனுடைய 3 நிபந்தனையை நம்மளால நிறைவேற்ற முடியும். அதுதான் பரிசுத்தவான், நீதிமான். அது இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம், அபிஷேகம். இது இருந்தால் மட்டுமே ஒரு மனுஷன் ஆமா புதிய எருசலேமுக்குள்ள என்ன செய்ய முடியும் சொல்லுங்க, பிரவேசிக்க முடியும். இதைத்தான் கிருபாசனமாகிய இயேசு நமக்கு செய்து முடித்திருக்கிறார். நித்திய ஜீவனுக்குள்ள போகணுமா? 1 கொரிந்தியர் 6:11 கூட இணைச்சிடுங்க.
தேவன் தாமே வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.